அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. நம்ம எல்லாத்துக்கும் முக்கியமாக பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொட்டேட்டோ சிக்கன் சீஸ் கட்லெட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம். இது கடையில் வாங்கினா ரொம்ப ரொம்ப காசாக இருக்கும். ஆனால் வீட்டில் செய்யும்போது பட்ஜெட்டும் ரொம்ப கம்மி தான், நிறையவும் கிடைக்கும். இதை நீங்கள் 2 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல்லாம் எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இது செய்யணும். நீங்கள் வேணால் துருவி கூட எடுத்துக்கலாம். துருவி எடுத்தீங்கன்னா பெரிய பீஸ்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பெரிய பீஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு. இதுக்கடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா சீரகத்தூள் சேர்க்க போகிறோம். சீரகத்தூள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுக்கடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதில் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்தா காரம் கம்மியாக இருக்கும், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் பச்சை மிளகாய் உள்ளே இருக்க விதைகள்லாம் எடுத்துட்டு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் 1/2 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் சிக்கனை வந்து 1 கப் அளவு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் இது. இதை வேக வச்சு கொஞ்சம் மசிச்சு எடுத்திருக்கேன், அவ்வளோதான். உப்பு எதுவுமே நான் சேர்க்கல, வெறும் சிக்கன் தான் இது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வேக வச்சுருக்கேன். ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கட்லெட் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடணும். நீங்கள் சிக்கன் சேர்க்கும்போது தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்து கட்லெட் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து ஷேப் பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். 2 கையிலுமே நான் வந்து தடவிருக்கேன். தேவையான எடுத்துட்டு நம்ம கட்லெட் நடுவில் சீஸ் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் நிறையவே எடுத்திருக்கேன். நிறையவே எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்ல சீஸ் வச்சுட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணிக்கலாம். நீங்கள் சீஸ் வைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்படி ஷேப் பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சீஸ் வச்சாச்சு. இப்போது நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. சீஸ் வந்து நடுவில் இருக்கணும்.
வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம கட்லெட் ஷேப் கொண்டு வந்துக்கலாம். சீஸ் மட்டும் வெளியே வராமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அதை ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்த உருளைக்கிழங்கு இவ்வளோ 2 முட்டை தேவைப்படும். மீடியம் சைஸ் முட்டை அப்படின்னா 3 எடுத்துக்கோங்க. இது நல்லா பெரிய முட்டை அப்படின்னா 2 எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சமாக பால், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்தா போதும். பால் சேர்த்து நல்லா வந்து அடிச்சுக்கோங்க. நல்லா அடிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அடித்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல கட்லெட், அதை நம்ம இதில் டிப் பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி நல்லா பெரிய சைஸ் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சீஸ் வச்சுருக்கோம்லே, அதனால தான். சீஸ் வைக்கலாம், நீங்கள் சின்ன சைஸ் கூட பண்ணிக்கலாம். நல்லா டிப் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் ஒரு தட்டில் நான் பிரெட் க்ரம்ஸ் போட்டு வச்சுருக்கேன். பிரெட் க்ரம்ஸை நல்லா கோட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் பிரெட் க்ரம்ஸ் இருக்கணும், அதெல்லாம் நல்லா கோட் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் இருக்கணும் பிரெட் க்ரம்ஸு. அது மாதிரி நல்லா கோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் 1 மணி நேரம்லேருந்து 2 மணி நேரம் நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லா செட் ஆயிரும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நம்ம மேலே வச்சுக்க பிரெட் க்ரம்ஸ்லாம் வெளியே வராது. அதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ரீசரில் வைக்கிறது. நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணலாம். எப்படி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா, நல்லா ஃப்ரீசரில் வந்து வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸ் இல்லைனா ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் 2 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். இப்போது நான் ஒரு மணி நேரத்துக்கு நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ நான் ஃப்ரீசரில் வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. பொரிக்கும் போது லோ ஃப்ளேமில் தான் பொரிக்கணும். ஏன்னா நம்ம சீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா மெல்ட் ஆகணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிடுங்க. எண்ணெய் வந்து குடிக்கவே குடிக்காது. நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம் இல்லையா, எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன், லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சிடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்க சீஸும் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வரும் நமக்கு. நான் உள்ளே வச்சுருக்க சீஸ் என்ன அப்படின்னா மொசரல்லா சீஸ் தான் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சீஸ் வேணால் வச்சுக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நான் ஃபுல்லாமே லோ ஃப்ளேமில் தான் அதை பொரிச்சு எடுக்கிறேன். அந்த பக்கமும் நல்லா கலர் வரட்டும், நம்ம எடுத்துடலாம். நீங்கள் வந்து ஃபுல்லு வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பாகும். ஆனால் உள்ளே இருக்க சீஸ் வந்து மெல்ட் ஆகாது. அதுக்காக தான் லோ ஃப்ளேமில் வச்சு நான் பொரிக்க சொன்னது. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்துருச்சு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போது நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் தேவையானது பொரிச்சுட்டு நீங்கள் மிச்சத்தை ஃப்ரீசர்லேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 2 மாதம் வரைக்கும் தான் ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். ஏர்டைட் பாக்ஸ் இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் வச்சு நீங்கள் 2 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான எம்மியான ஒரு ரெசிபி தான் அது. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். லோ ஃப்ளேம் வச்சு பொரிச்சதுனால சீஸும் நல்லாவே மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.